உயிர் காக்கும் அனைத்து உழவு சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் உழவனின் ராஜா. இன்னைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல இந்த சீசன்லயும் தரமா மல்லி எடுத்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே. இது மாதிரி நம்ம அந்த திரட்சியான பூ கிடைக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
Okay okay.
இந்த ஒரு ஏக்கராவுக்கு 30 கிலோ தான் இருக்குது. கரெக்டாக அந்த சித்திரை வைகாசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கராவுக்கு வந்து 150 கிலோ இருக்கும்.
அதுவும் கார்த்திகை மாதம், அதுவும் இந்த டிசம்பர் மாதம் பனி பூவே வராது.
வராது, பனி
நீங்க எப்படி அந்த பூவுக்கான ரகசியம் சொல்லுங்க.
எல்லாம் வந்து
எந்த டைமிங்ல வர ஈல்டு வந்து அதிகமா வருதுங்க?
சித்திரை வைகாசி இந்த மாதம் தான் வரும்.
ஆ
தண்ணி நீங்கள் அதிகமாக விட்டீங்கன்னா புழு அதிகமாக விழுந்துடும்.
ம்
தேவையில்லாத போது தண்ணி விட்டுங்கன்னா ஜிலே புழு, அந்த புழு, இந்த புழு நிறையா விழும்.
மல்லிக்கு வந்து பராமரிப்பு செலவுன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமா ஆகுதுன்றாங்களே, எப்படி?
இல்லை, எல்லாம் கரெக்டாக பண்ணால் 6 மாதம் ஆகுது.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தாய்மண் தருமபுரியில இருக்கோம். இங்க வந்து மலர் பயிர் பிரதான பயிரா இருக்கு. அது வந்து மல்லிகை வந்து அதிகமாக பரவலாக பயிர் பண்றாங்க நம்ம பகுதியில். இப்போ வந்து தாய்மண் விவசாய சந்தைக்கு வந்திருக்கோம். வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நல்லா இருக்கிறோம். என் பேர் ராஜா, தருமபுரி மாவட்டம் பாப்பாரப்பட்டி பிள்ளப்பநாயக்கநல்லி கிராமம் சார். இது கிட்டத்தட்ட 10 வருஷமாக மல்லி பயிரிட்டுங்கிறோங்க சார்.
ஓகே
நாற்றுலாம் வந்து ராமேஸ்வரத்துலேருந்து எடுக்கிறோம்.
ஓகே.
இப்போ இதுதான் பண்ணிட்டு இருக்கிறோம், நல்லா போயிட்டு இருக்குது.
ம் சரிங்க. எவ்வளோ பரப்புல நம்ம வந்து மல்லி சாகுபடி பண்ணியிருக்கோம்?
இப்போ ஒரு 3 ஏக்கரா இருக்குது சார்.
3 ஏக்கர் இருக்குங்க. இந்த 3 ஏக்கர் வந்து எவ்வளோ நாள் இப்போ புதுசாக வச்ச தோட்டங்களா இல்லை பழைய தோட்டம்?
இல்லை, பழைய தோட்டம் ஒரு 3 வருஷம் 4 வருஷம் ஆயிடுச்சு வச்சு.
ஓகே. இப்போ நம்ம நாற்றுக்களை தேர்வு பண்ணி வாங்கினது எல்லாமே ஆ
ராமேஸ்வரம் தான். ராமேஸ்வரம் தான் எங்கள் நாற்று செட் ஆகும் நம்ம மண்ணுக்கு.
ஓகே.
வேற எங்கேயும் நாற்றே இல்லை.
ஸோ மல்லிகை வந்து இது என்ன ரக மல்லிகைன்னு நம்ம சொல்லி கொடுத்துருக்கோம்.
இல்லை, குண்டு மல்லி தான். அதான் ராமேஸ்வரம் நாற்றுனாவே எல்லாம் எந்த ரகம் தான், இது ஒரே ரகம் தான். குண்டு மல்லி வேறு ரகம் இல்லை,
ம் சரிங்க. இந்த பதிவு எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்சீசனல், அதாவது டிசம்பர் மாசத்துல, இந்த மாசத்துல, கார்த்திகை மாசத்துல பூவே வராது.
வராது. பனி
நீங்க எப்படி அந்த பூவுக்கான ரகசியம் சொல்லுங்க.
எல்லாம் வந்து கட் பண்ணி முறையாக உரம் வச்சு மருந்து அடிக்கணும் சார்.
ம் ஓகே.
கெமிக்கலும் அடிக்கலாம், இயற்கை விவசாய மருந்தும் அடிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா வரும்.
ம்
கெமிக்கல்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த ஆக்சைஸு அலர்ட்டு அந்த துளுப்புக்கு வரதுக்கு அதான் அடிக்கிறோம்.
ம்
இல்லை மீன் அமிலம் இதெல்லாம் கூட அடிக்கலாம், அடித்தா நல்லா வரும்.
ஓகே. சரி சரிங்க. இப்போ என்ன ஸ்பேசிங்கில் நடவு பண்ணியிருக்கோம்?
இது 3 அடிக்கு 3 அடி நடணும் சார் கேப்பு.
ஆ ஓகே.
இப்படியும் 3 அடி, இந்த பக்கம் 3 அடி நடணும்.
ஆ
அது 3 அடிக்கு 3 அடி நடும்போது களை எல்லாம் கம்மியாக வரும், பில்லு அதிகமாக வராது. ரொம்ப இடைவேளை விட்டிங்கன்னா பில்லு அதிகமாக வந்துடும்.
ம் ப்ரூனிங்ஸ் வந்து எந்த மாதத்தில் கட் பண்ணுவீங்க? கட் பண்ணி விடுறது
அதை வந்து அதான் பூ முடிஞ்ச உடனே கட் பண்ணிடலாம் நம்ம.
எவ்ரி இதுக்கு முடிஞ்சது
நீ எப்பயுமே வந்து எவ்ரி டைமும் கட் பண்ணி ஒழுங்காக பராமரிப்பு பண்ணினா நல்லா வரும் எந்த மாதத்துல.
இதுக்கு கட் பண்ணுற மாதங்கள்லாம் அப்படின்னு இல்லை.
அதெல்லாம் ஒன்றும் கணக்கே இல்லை. இப்போ பூ இது அறுக்கணும்னா ஒரு 15 நாள் இருக்கும்.
ம் ஓகேங்க.
பூ அறுத்து முடிஞ்ச உடனே கட் பண்ணிடலாம். கட் பண்ணிட்டு மறுபடியும் 24 நாளில் வந்துடும், நமக்கு திரும்பணும் வந்துடும்.
ஓ
24 நாள் மிஞ்சி போனால் 27 நாள் மறுபடியும் பூ இருக்கலாம்.
ம் ஸோ மல்லிக்கு பட்டன்னு பார்த்தீங்கன்னா எந்த பட்டத்தில் சிறப்பாக நடவு பண்ண வருது?
நீங்கள் செடி நடணுன்றீங்க.
ஆ சரி, நடவு பண்ணணும்.
சித்திரை வைகாசி சார். இப்போ கார்த்தி மாதம் கூட நடலாம்.
அதாவது ரொம்ப ஆ இந்த மாதத்துல நடவு பண்ணி நம்ம எடுத்துக்கலாம்.
எடுத்துக்கலாம். ஒரு 3 மாதத்துலேயே பூ வந்துடும்.
Okay okay. மல்லிக்கு எப்படிங்க ஐயா நீர் நிர்வாகம், தண்ணி எப்படி கொடுக்கணும்?
தண்ணி ரொம்ப இது கம்மி தான்.
ம்
சொட்டு நீர் போட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு 2 தண்ணி விட்டால் போதும். கட் பண்ணி நீங்கள் உரம் போட்டு தண்ணி விட்டீங்கன்னா மறுபடியும் பூ அறுக்கும்போது தண்ணி விட்டால் போதும்.
ம்
2 தண்ணி விட்டால் போதும், பூ வந்துடும்.
ஓகே.
நீங்கள் கரும்பு மஞ்சள் மாதிரிலாம் அதிகம் தண்ணி தேவையே இல்லை இதுக்கு.
ஸோ ரொம்ப ட்ரையாக தான் வச்சிருக்கணுன்றீங்க.
ஆமாம், தண்ணி நீங்கள் அதிகமாக விட்டீங்கன்னா புழு அதிகமாக விழுந்துடும்.
ம் ம்.
தேவையில்லாத போது தண்ணி விட்டுங்கன்னா ஜிலே புழு, அந்த புழு, இந்த புழு நிறையா விழும். நம்ம முறையாக கரெக்டாக விட்டோம்னா எந்த புழுவும் இருக்காது பாருங்க.
ஸோ அதான் சிறப்பாக இருக்குது. தோட்டம் வந்து ட்ரையாக தான் வச்சுக்கிறீங்க.
ஆமாம், அப்படிதான் இருக்கணும் மல்லியை பொறுத்தளவுக்கு. நீங்கள் அதிகமாக தண்ணி விட தேவையில்ல.
மல்லிக்கு வந்து பராமரிப்பு செலவுன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ஆகுதுன்றாங்களே, எப்படி?
இல்லை, எல்லாம் கரெக்டாக பண்ணால் 6 மாதம் ஆகுது.
ம்.
ரேட்டு இப்போ விற்கிறதுனால ஒன்றும் செலவு கணக்கு தெரில.
அதனால தான் வந்து எவ்வளோ பரப்புல இப்போ இருக்குங்க பூ வந்துட்டு இருக்கு?
ஆமாம், இப்போ 3 ஏக்கரா இருக்குது சார்.
3 ஏக்கர்ல. இப்போ என்ன எவ்வளோ கேஜஸ் பறிக்கிறீங்க? எவ்வளோ?
இப்போ வந்து அதான் பிட்டு பிட்டாக வச்சுருக்கிறோம். ஒரு ஏக்கரா ஒரு பிட்டா இருக்கிற மாதிரி. இப்போ ஒரு பிட்டா இருக்கும், இன்னும் 15 நாள் கழிச்சு இன்னொரு ஏக்கரா வரும், அதுக்கு 15 நாள் கழிச்சு இன்னொரு ஏக்கரா வரும்.
ம். ஓ, ஒவ்வொரு ஏக்கரும் ஒவ்வொரு 15 நாள்ல வரும்ன்றீங்க.
எதுவும் கேப்பே கிடையாது. ஆமாம், வரணும். பூ முடியும் போது வரணும். அப்போ தான் அறுக்கிறதுக்கு நமக்கு ஆளு சிரமம்லாம் இருக்கும். ஒட்டுக்கா வந்துட்டாலும் அறுக்க முடியாது.
சரி சரிங்க. அதுவும் கார்த்திகை மாதம், அதுவும் இந்த டிசம்பர் மாதம் பனி, பூவே வராது. இந்த டைமு பூ எடுக்கிறது பெரிய சிரமம்.
ஆமாம், பெரிய சிரமம் தான்,
அதான் உற்பத்தி கம்மி, ஆனால் விலை வந்து அதிகமாக இருக்கும்.
ரேட்டு அதிகம். ஆமாம், யாராலையும் பூ வர வைக்க முடியலையே.
அந்த அதான் இவ்வளோ நாளாக பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி?
இப்போ இது இந்த 3 ஏக்கராவுக்கு அறுக்குன்னா ஒரு நாளைக்கு 150 கிலோ இருக்கலாம்.
ம்.
ஆனால் இப்போ வந்து 30 கிலோ தானே இருக்குது. இந்த ஒரு ஏக்கராவுக்கு 30 கிலோ தான் இருக்குது
ஒரு ஏக்கருக்கு 30 கிலோ இப்போ இருக்குது.
இப்போ இருக்குது.
ஆ,
ஆனால் கரெக்டாக அந்த சித்திரை வைகாசியெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஏக்கராவுக்கு வந்து 150 கிலோ இருக்கும் ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 150 கிலோ.
ஆமாம், அப்போ ரேட்டு இல்லை. இப்போ 200 தான் போகுது,
ஆனால் இப்போ 30 கிலோவில் விலை அதிகமாக வருது, 1000 ரூபா போகுது.
1000 ரூபா போகுது. ம், நேற்று 800 ரூபா.
இன்னைக்கு நேற்று ரேட்டு வந்து 800 ரூபாய். இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் என்னங்க?
11 மணி தான் விற்பாங்க ரேட்டு.
Okay okay. நம்ம இங்கே பறித்து நம்ம இங்கே லோக்கல்லே சேல் பண்ணிடுறோங்களா இல்லை வெளியில் அனுப்புகிறோம்?
இல்லை, தருமபுரி தான் சார்.
தருமபுரி தான். ஓகே. மல்லிகை பற்றிய விஷயம் சொல்லுங்க. அதுவும் குறிப்பாக இந்த கார்த்திகை மாதத்தில் பறிக்கிறதுக்கான ஒரு விஷயம், ஒரு டிப்ஸ் சொல்லணும்னா என்ன விஷயம் சொல்லுவீங்க?
இல்லை சார், அதான் முறையாக நம்ம எல்லா வேலையும் கரெக்டாக செஞ்சால் வந்துடும்.
ம்.
நம்ம கட் பண்ணி விட்டு ஒரு 15 நாள் 20 நாள் மருந்து அடிக்கல, உரம் வைக்கல அப்படின்னா வராது. எந்த மாதத்துலையும் வரதில்லை.
கரெக்டான உரம் கொடுக்கணும், கரெக்டான மருந்து தெளிக்கணும்.
கரெக்டான மருந்து டைமுக்கு அடிக்கணும், வந்துடும்.
ஓகே, சரிங்க சார். இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மல்லிக்கு வந்து இந்த ஸ்பேசிங்கில் நடவு பண்ணால் மட்டும்தான் சிறப்பாக இருக்கும். நீங்கள் சொல்லியிருக்கீங்க தண்ணி வந்து இது மாதிரி கொடுத்தாதான் நல்லா வளரும், சரியாக வரும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இதுக்கு வளர வேண்டிய வேலையே இல்லை சார்.
இது ஆ
ஒரு 2 வருஷம் 3 வருஷம் தான் வந்துடும் இந்த அளவுக்கு.
ஓகே.
நீங்கள் அதுக்கப்புறம் வந்து கட் பண்ணி ஒரு தண்ணி விடணும் ஒரு 3 நாள் கழிச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து துளுப்பு வந்த உடனே மொக்கு வரும்போது ஒரு டைம் தண்ணி விட்டால் போதும். கடைச்சா பூவாக இருக்கும்போது ஒரு தண்ணி விட்டால் போதும். 3 தண்ணி விட்டுனா பூ அறுத்துரும்.
பூ அறுத்துரும்.
ஆமாம், தண்ணிலாம் அதிகமாக தேவையில்லை.
வருஷத்துக்கு எத்தனை கட்டிங் நம்ம பண்ணணுங்க?
அதுதான் மாதத்துக்கு ஒரு கட்டிங் தானே. மாதத்துக்கு ஒரு டைம் பூ வந்துடுது.
ஓகே.
15 நாள் பூ இருக்குது, கண்டிப்பாக பண்ணணும்.
அப்போ 12 கட்டிங் பண்ணணுன்றீங்க.
12 டைம் ப்ரௌனிங் பண்ணோம், அது 12 டைம் நமக்கு ஈல்டும் கிடைக்கும்.
கண்டிப்பாக கிடைக்குது.
எந்த டைமிங்ல வர ஈல்டு வந்து அதிகமாக வருதுங்க?
சித்திரை, வைகாசி இந்த மாதம் தான் வரும்.
ஓகே ஓகே.
அப்போ நல்லா வெயில் இருக்கு இல்லையா, வெயில் தான் இதுக்கு. வெயில் இருந்தால் வெயில் தான்.
மலர்னாவே வெயில் தான்.
வெயில் இருந்தால் இன்னும் எக்கச்சக்கமாக பூ இருக்கும். அதான் 100 கிலோ இருக்குன்னு சொல்கிறேன் ஒரு ஏக்கராவுக்கு. ஒரு நாளைக்கு 100 கிலோ இருக்கு.
வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 30 கிலோ தான் இருக்குது.
ஆமாம்,
ஆனால் இந்த டைமிங்லேயே 30 கிலோ இருக்கிறது ஒரு பெரிய விஷயம்.
அதே பெரிய விஷயம் தான் சார். கார்த்திகை மாதம்லாம் பூவே வராது. நீங்கள் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா மல்லிகை கிடைக்காது. அப்படியே வந்தாலும் ரொம்ப சின்ன சின்ன முகம் தான் இருக்கும். இந்த சைஸ் எல்லாம் வராது.
ஓகே, சிறப்பாக எடுத்திருக்கீங்க. ஆனால் நான் கரெக்டான நில உரமும் கொடுக்கணும், அதே மாதிரி மேல் தெளிப்பும் மருந்து வருஷம், அதாவது வந்து வாரத்துக்கு, அதாவது மாதத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா எத்தனை மருந்து மேல் தெளிப்பாக இருக்கும், அடி உரமாக எவ்வளோ கொடுப்பீங்க?
மருந்தும் அடிக்கணும். இது இது ஒரு உரம் போடணும் சார்.
ம்
கட் பண்ணிட்டு ஒரு உரம் போட்டால் போதும்.
ஓகே.
பூவை அறுத்து முடியறதுக்குள்ளே ஒரு 4 மருந்து அடிக்கணும் சார்.
மேலே 4 மருந்து தெளிப்பு.
மூணு நாளைக்கு ஒரு மருந்து அடிச்சிடணும் பூ வர வரைக்கும்.
ஓகே.
வந்துட்டு அதுக்கு மேலே தேவையில்லை.
மல்லியில் அதிகமாக பிரச்சனை என்ன பிரச்சனை வருதுங்க இந்த டைமில்?
ஜிலே புழு தான் சார் வரும்.
புழு தான்.
ஆமாம், வேறு எந்த பிரச்சனையுமே வராது. இல்லை, ஜிலே புழு மட்டும் நீங்கள் கண்ட்ரோல் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா எந்த பிரச்சனையும் வராது.
ஓகே, அதுக்கான மருந்து தெளிப்பு நம்ம கரெக்டாக பயன்படுத்தணும்.
நாம் ஆமாம்,
இதுக்கு வாரத்துக்கு ஒரு முறை நம்ம மருந்து தெளிச்சு.
கண்டிப்பாக மருந்து அடிச்சே ஆகணும் சார். 3 நாள் 4 நாள், அதுவும் மழை வந்தால் நீங்கள் 2 நாளைக்கு ஒரு டைம் கூட அடிச்சிடணும்.
ம்
அந்த ஜிலே புழு உழாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை,
ஓகே, இது மாதிரி தரமான நம்ம பூக்களை வந்து பறித்து எடுத்துக்க முடியும் அப்படி.
கண்டிப்பாக எடுத்துக்க முடியும்.
ஓகே ஓகே.
நல்ல வருமானமும் கூட.
தின வருமானம்னு பார்த்தீங்கன்னா மல்லி தான் சிறப்பான ஒரு.
மல்லி தான் சிறப்பு தான் சார்.
ஓகே, சிறப்புங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த பட்டத்தில் ஒரு ஏக்கரில் 30 கிலோ எடுக்கிறது ஒரு பெரிய விஷயம்தான்.
ஆமாம் சார்.
சிறப்பான முறையில் நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த நேர்த்தியாக பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த பூவை மட்டும் அந்த தன்மையை காட்டுங்க எனக்கு எப்படி இருக்குன்னு. இந்த சீசன்லேயும் தரமாக மல்லி எடுத்திருக்கீங்க.
ஆமாம் சார்.
ஓகே, இது மாதிரி நம்ம அந்த திருச்சியான பூ கிடைக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
ஓகே ஓகே. இது வந்து A1 கிரேடுங்களா இது?
ஆமாம் சார்.
ம்
இப்போ இந்த மாதத்துக்கு தான் sir first grade.
<laughs> Super. So இது மாதிரி நம்ம ஏக்கருக்கு வந்து ஒரு 30 கிலோ எடுக்க முடியுது.
ஆமாம் சார், 30 கிலோ எடுக்க முடியுது.
இந்த சூழ்நிலையில 30 கிலோ எடுக்கும். ஓகே, ராமேஸ்வரம் மல்லி தான்.
ஆமாம் சார்.
3 வருட பயிர் இது.
ஆமாம் சார். இல்லை, இது செடி நட்டுமுன்னா 10 வருஷம் கூட இருக்கு.
ஆனால் நம்ம தோட்டத்தில் இருக்கிறது 3 வருஷம்.
இப்போ 3 வருஷம் செடி இது.
ஓகே, சிறப்பு. நம்ம உழவனின் ராஜா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம ஆல் நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்காங்க. நாங்க பதிவேற்றம் செய்யக்கூடிய ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களை வந்து சேருங்க. உழவை கற்போம், உழவனை காப்போம். உழவோடும் உழவனோடும் உங்கள் உழவனின் ராஜா. அடுத்த உழவில் சந்திக்கிறேன். நன்றி.